சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, சோத்து வர தவறி போச்சு, சோறு போடுமா அம்மா, பூ போடுமா, குழம்பு ஊத்துமா அம்மா. அம்மா என்னன்னு பாக்குறீங்க?
இல்லையா? யோ,
ஆள் தெரியல உங்களுக்கு.
இங்க இல்லையா?
நான் தான் இந்த ஊர் ஏகாலி. என் பேர் தான் ரங்க. என் மொண்டாட்டி பேர் ரங்கம்மா. என்ன பண்றது, ரொம்ப கஷ்ட குடும்பம். கையை உழைச்சா தான் கஞ்சி. நான் வீட்லேயும் உழைக்கணும், இந்த அழுக்கு கந்தையும் நான் துவைக்கணும். வாங்கி வரேன். அப்படி காலையில் வந்து அந்த அழுக்கு துணி துவைக்கிறதுக்கு உன்னை சாப்பாடு வாங்க, சாப்பாடு அந்த பாடு இல்லை. ஒரு பொண்ணாக பிறந்தா காலையில் எழுந்துமா, வீட்டு வேலை முடிச்சுமா, சாப்பிட்றதுக்குன்னு ஆற்றுக்கு வந்துமா துணி துவைக்கிற இடத்துக்கு. ஊர்ல நான் மொட்டை பேருங்கள அவளுக்கு. இன்னைக்கு வரட்டும். குடும்பத்தில் ஒன்று அவ இருக்கணும், ஒன்று நான் இருக்கணும். என் மாவளை கவுத்து போடு, என் மாவளை பௌத்து மலை ஓதிக்கிறான் ராஸ்கேல.
டேய்,
ஒரு அண்ணங்கிறாரு, பார்த்துட்டு வர்றேன். அனாத அனாத
நான் புறம்போக்கு, அண்ணாத்த கிடையாது. அண்ணாத்தன்னு கூப்பிடியா?
அண்ணாத்தை ஆள் தெரியுதா?
ஆமாம், சொல்லு பாவா. ஆ தெரியுது.
தெரியலையா?
ஏன் தெரியல உன்னை பார்த்தா?
ரங்க ரங்க.
அடே அது ஏன் என்னது? ஏன் அழுகுற? என்னாச்சு?
ஒரு நேரத்துல நான் ஆள் எப்படி இருந்தேன், நல்லா போத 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 போதனை இல்ல, வண்டி இருந்தாட்டம்.
எப்படி இருந்த? ஏன் இப்போ எப்படி இருக்கிற? ஆ வண்டி எடுத்தாட்டம்.
இன்னைக்கு நான் சோதனை ஆகிட்டேன்பா.
ஏன் என்ன காரணம்? என்ன ஆச்சு?
என்ன சப்பி எடுத்துட்டாயாப்பா, முட்டை
ஏன் யாரு கூடப்பா
இப்படிங்கிறப்பா ஆளு
சாப்பாடு போடாத இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா?
மாதிரி பட்டினி ஆகிட்டாப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோப்பா.
ஏன் கதையாம்பா கேட்கறேன்.
ஏன் சொல்லு சொல்லு, என்னாச்சு?
முதல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
அவ அப்படி இருந்து இப்படி இருந்து ஐஸ்காரனை தள்ளி மூட்டா.
ஐஸ்காரனியா?
இந்த குல்பி ஐஸ்காரன்பா மணி ஆட்டின்னு வர மாட்டான், பகல்ல ராத்திரி வருவன.
ஆமா ஆமா.
இந்த இந்திக்காரனுங்க, இந்திக்காரனுங்க
ஹிந்திக்காரனுப்பா.
ஆ
தான்.
இந்த சோறு சாப்பிட்டா உடம்புக்கு சேர்த்து செட் ஆகலையா, உடம்பு சரிப்பட்டு வரலையா.
ஆ சரி,
அது அவன் சப்பாத்தி தோன்றான்னு அவன் சப்பாத்தி மூளை போட்டாயாவா.
பானிபூரி துண்டு போயிட்டு இருக்கோம். ஐயோ பாவா.
ரெண்டாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
அவ கிணத்துல வந்து செத்து போட்டா.
கேன்சர் வீடு செத்து போச்சா?
மூணாவது ஒண்ணு கல்யாணம் பண்ண.
அதுவாது வீட்டில் இருக்குதா?
ஏன் நீ தள்ளி போல நினைக்கிறியா?
எனக்கு வேணாப்பா, ஏதாவது வச்சுட்டு வா கிணத்துறியான்னு பார்த்தேன்.
மூணாவது மெட்ராஸ்ல டவுன்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
நான் மெட்ராஸ்ல டவுன்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி இப்ப நான் டவுன் ஆகி கிடக்குறேன்.
ஆ
நான் என் பொண்டாட்டி உனக்கு தெரியுமா?
ஏன் என்னாச்சு? ஏன் ரொம்ப நல்லா தெரியுமே எனக்கு.
அதுக்கு நான்
ரொம்ப நாள் பழக்கமா உன் பொண்டாட்டி எனக்கு.
என் பொண்டாட்டி உனக்கு பழக்கமா? அப்ப இவர் எனக்கு சகல பாடியா?
அட ஏவா, டெய்லர் கடை வச்சுக்கிறேன், இந்த வழியாக தான் உன் பொண்டாட்டி போகும், நல்லா இருக்கிறியாமான்னு கேட்பேன்.
அடே அடே, துணி நீ ஏன் துவச்சி கூட பக்கத்து வச்சு கூட உன்னையும் அடங்க மாட்டான்.
ஆ ஆ ஆ அதான் பார்ப்பேன். ஆ
நானும் எவ்வளோ கசிக்கு பார்க்குறேன்.
ஆ கசைங்க.
நாட்டுக்கட்டை ஒன்றும் வேலைக்கு தேவையில்ல.
ஆ ஆமாம்.
என் மொண்டாட்டி வந்தாலும் வச்சுக்க, மூஞ்சி மேல காரி மூஞ்சிய கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் எட்ட சொன்னீங்கன்னா.
ஆ ஆ முன்னாடி வரட்டும், முதல்ல நான் பார்த்து முன்னாடிய அனுப்புகிறேன் போ.
ம் அதுக்கு இந்த இக்கு வர வைக்கிறான். அதுல பார்த்து சொல்லி அனுப்புறேன்.
சொல்லி அனுப்புகிறேன் போ.
அப்பு கப்பு கொடுத்து தூக்கி போடாது.
ஆ ஆ பாடு, நீ பாடு.
நான் கொஞ்ச நேரம் வந்ததை படுறேன்.
பாடு.
ஐயோ கடவுளே,
எவன் வச்சு பாடு, வந்ததையும் பாடு.
என்ன போராட்டமா போச்சடா. நான் எங்கேயோ ஒரு நாளைக்கு ஒன்னிட்டாந்து என் உயிரை எடுக்கிறானுங்க பாரு. அம்மா கடவுளே கடவுளே கடவுளே, வெங்கடாஜலபதி வேலாயுதம் வெங்கட்ராமா ராமானுஜம் மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ளத்தா இருக்கிறியோ, என்ன லீவ் போட்டு மெட்ராஸ் நான் சித்தாள் வேலைக்கு நான் போய்கிறியோ, என் நிலவரம் அவ்வளோதானா? வரட்டு பார். இப்போ சொல்கிறதான் எல்லாருக்கும். நான் ரொம்ப ரொம்ப கோவக்காரன். நான் கோவத்தில் என் முன்னாடி தாறுமாறாக இஸ்து போட்டு உதைப்பேன். அங்கே யாரும் குறுக்கு சப்போர்ட்டு வரக்கூடாது. சப்போர்ட்டு வந்தீங்கன்னா அந்த உதவி உங்களுக்கு தான் விழும், அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. வரட்டும், இன்னும் எந்த பக்கம் ஓடுறாலும் பார்த்துடுறேன்.
மறக்க மாட்டான்.
கடவுளே கடவுளே.